Salem திருமணி முத்தாற்றில் சாயக்கழிவு நீர் திறக்கவிடப்பட்டுள்ளதால் ஆற்றில் குவியல் குவியலாக ரசாயன நுரை பொங்கி செல்கிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் கண்ணன், விவசாயத்தை பாதிக்கக்கூடிய இந்த சாயக்கழிவு நீர் திறப்பிற்கு மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க கண்ணன்.
வணக்கம் திவ்யா. Salem மாவட்டம் சேர்வராயன் மலைப்பகுதியில் உருவாகும் திருமணிமுத்தாறு 146 கிலோமீட்டர் பயணித்து நாமக்கல் மாவட்டம் நஞ்சையடை ஆற்றில் காவிரியில் கலக்கிறது. இது Salem நாமக்கல் மாவட்ட இரு மாவட்டங்களில் பல லட்சம் மதிப்புள்ளான விவசாய நிலங்கள் இந்த நீரை பயன்படுத்தி வந்தன. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த ஆறு தனது தூய்மையை இழந்துவிட்ட காரணமாக இந்த ஆற்றில் உள்ள நீரை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி Salem மாநகரில் குறிப்பாக அம்மாப்பேட்டை, கருங்கல்பட்டி, செவ்வாய்ப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட சாயப்பட்டறைகள் செயல்படுகின்றன. இந்த சாயப்பட்டறைகள் தாங்கள் தேங்கி வைக்கும் மழை நீர், சாயக்கழிவு நீரை Salem மாநகரில் மழை பெய்யும் போதெல்லாம் அதனை நள்ளிரவு நேரங்களில் திறந்து விடுவது வழக்கம். அதனை போல் Salem மாநகர் நேற்று பரவலாக சாரல் மழை பெய்தது. ஆனால் ஆற்றில் வெள்ளம் வரும் அளவுக்கு மழைநீர் ஓடவில்லை. அதே நேரத்தில் இதனை எதிர்பாராத சாய ஆலை உரிமையாளர்கள் 10க்கும் மேற்பட்ட சாய ஆலைகளில் இருந்து தேக்கி வைத்திருந்த சாயக்கழிவு நீர்களை திருமணிமுத்தாற்றில் திறந்துவிட்டனர். இதன் காரணமாக இன்று அதிகாலை 5 மணி முதலே திருமணிமுத்தாறு முழுவதும் சாயக்கழிவுகள் மட்டுமே பாய்ந்து ஓடுகிறது. அங்கங்கே நுரை கக்கியபடி பல வண்ணங்களில் அந்த சாயக்கழிவு நீர்கள் அப்படியே ஓடுவதைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக விவசாயிகள் தங்களின் விளைநிலங்கள் பாழ்பட்டு விட்டதாகவும், அதாவது குட்டநத்தம் ஏரி உட்பட 20க்கும் மேற்பட்ட ஏரிகள் இந்த ஆற்றை நம்பிதான் இருந்தன. அவற்றின் நீரை பயன்படுத்த முடியாத ஏரிகள் அனைத்துமே முழுவதுமே ஆகாயத்தாமரை சூழ்ந்து நீர் முழுவதும் இல்லாததால் கடுமையான விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மாடுகள், ஆடுகள் ஆகியவை மலட்டுத்தன்மை அதிகரித்து இந்த மலட்டுத்தன்மையின் தாக்கம் மனிதர்களையும் தாக்குவதால் தாங்கள் விவசாயத்தை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், வேறு வழி இல்லாமல் இந்த கிராமங்களிலிருந்து 40க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து விவசாய பணிகளை துறந்து வேறு கூலி தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடமும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர்களிடமும் புகார் அளித்தாலும் பெயரளவுக்கு தான் நடவடிக்கை இருக்கிறது. சேலத்தில் மழை பெய்யும் போதெல்லாம் இந்த சாயக்கழிவு நீர்கள் திருமணிமுத்தாற்றில் கலப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். எனவே உடனடியாக திருமணிமுத்தாறில் சாயக்கழிவுகளை கலக்கும் ஆலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஆலைகளை சீல் வைத்து மூட வேண்டும். அவ்வாறு தொடர்ந்து திறந்துவிடும் ஆலை உரிமையாளர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதே நிலைதான் இன்றும் காணப்படுகிறது. இன்று மழை நீர் வெள்ள நீருக்கு பதிலாக சாயக்கழிவு நீர் நுரை பொங்கியபடி ஆறு முழுவதும் ஓடுவதால் விவசாயிகள் கடும் அதிர்ச்சியை சந்தித்து வருகின்றனர். திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.